Hi viewers, welcome back to our channel. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு காம்போ பிளாங்கெட்ஸோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நான் வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிறைய திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் ஒரு திங்ஸ் தான் இது. ஸோ இந்த பிளாங்கெட் வந்துட்டு நான் இப்போ ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்காகவே வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக நான் வாங்கக்கூடிய பிளாங்கெட் டைப் வேறு, இந்த டைப் வந்து இந்த தடவை சஞ்சித் ரொம்ப கேட்டுட்டதுனால இது வாங்கினேன். யூஸ்வலாக இது வாங்க மாட்டேன். இந்த தடவை வந்துட்டு சஞ்சித்க்கு வந்து இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் அவன் என்கிட்ட ரிப்பீட்டாக கேட்டே இருந்தான். அதனால தான் இந்த மெட்டீரியல் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தம்பி ரெக்கவர் ஆகிற வரைக்கும் சென்னையில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் நமக்கு வந்துட்டு தம்பிக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு எல்லா திங்ஸும் நான் இங்கேருந்தே அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ நம்ம அங்கே தங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்தளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குமா இல்லையா அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. ஸோ அவனுக்கு வந்து அப்போ ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம கொடுக்கணும். அதனால் அப்படிங்கிறனால நம்மளே எடுத்துகிட்டு போயிட்டா ஸோ நம்மளே வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து அவனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால இந்த ஐடியாவில் வந்து நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து காம்போ ஆஃபரில் வாங்கியிருக்கேன். நான் போட்டிருந்த கலர் வேறு, ஆனால் எனக்கு வந்திருக்க கலர் வேறு. பட் சஞ்சித் வந்து இந்த கலர் ஓகே அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து வச்சுட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் சேர்த்து 207க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது 207க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சிங்கிள் பிளாங்கெட்டு. இது வந்து நம்ம பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பெரியவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். பட் பசங்களுக்கு வந்து ரொம்பவே சூட் ஆகும். இதோட கிளாத்தும் நல்லாயிருக்கு. ஆக்சுவலி இது வந்து நான் வாஷ் பண்ணிட்டேன். வந்தனிமே வந்து நான் சில ஐட்டம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ வீடியோ எடுக்க லேட் ஆனதுனால, ஏன்னா நம்ம எப்போ ஹாஸ்பிட்டல் போவோம், எவ்வளோ அர்ஜென்சியில் இருக்கும் நமக்கு தான் தெரியும், திடீர்னு கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் ப்ரீவியஸாகவே நான் வந்து ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு இது ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம அதிலே சொன்ன மாதிரி ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக 207க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டே இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதில் தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ரிவ்யூஸ் வர இருக்குது. ஸோ இது வந்து நான் meeshoலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். முதலே சொன்ன மாதிரி இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.